அதிகமான சத்துக்கள் நிறைஞ்ச ஒரு ஆரோக்கியமான உணவுங்க. நீங்க குழந்தைங்களுக்கு ஈவினிங் டயத்துல Snacks கூட செஞ்சு கொடுக்கலாம். நம்ம சேனல்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான vlogs and recipes வந்துகிட்டே இருக்கு. சோ மிஸ் பண்ணாம இருக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் ஆகும். இன்னைக்கு நான் எடுத்திருக்க இந்த சவாரி கட்டை கிழங்குல உள்ள தோல்லாம் நல்லா சீவிட்டு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். உங்ககிட்ட எவ்வளவு குவாண்டிட்டி இருக்கோ அவ்வளவு நீங்க ஆட் பண்ணிக்கலாம். இந்த சவாரி கட்டை கிழங்குல உங்களுக்கு வந்து ஃபைபர் அதிகமா இருக்கிறதுனால ஜீரண சக்தியை மேம்படுத்துது. கான்ஸ்டிபேஷன் இருக்கிறவங்க ரொம்பவே நல்லதுங்க. வந்து தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன ஸ்லைசர்ல செதுக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம எடுக்கும் போது பாத்தீங்கன்னா உதிரி உதிரியா அழகா ரெடியாகி வந்திருக்கு. சோ இது எல்லாத்தையும் நம்ம செதுக்கி எடுத்தாச்சு. நீங்க இந்த மாதிரி சின்ன ஸ்லைசர்ல செதுக்குனா மட்டும் தான் உங்களுக்கு சீக்கிரம் குக் ஆகும். அண்ட் வந்து நல்லா உதிரி உதிரியா பாக்கிறதுக்கும் ரொம்ப அழகா இருக்குங்க. சோ இதுல நம்ம வந்து லைட்டா தண்ணி தெளிச்சிட்டு Idly செட்ல வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வேக வைக்கிறதுக்கு முன்னாடி Idly பாத்திரத்துல ரெண்டு கப் தண்ணி ஊத்திக்கிட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணா போதும், உங்களுக்கு அழகா ரெடி ஆயிடுங்க. ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம செய்யற இந்த கிழங்கு ரெசிபி பாத்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இன்னொரு நல்ல ஃபிளேவர் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக நம்ம தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவல் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருந்தோம். ஒரு முடி திருவி எடுத்து வச்சிருக்கேன். இந்த தேங்காய் துருவலை மலைச்சாரல் போல மேல தூவி விட்டுடலாம். வந்து தேங்காய் நீங்க சேர்க்கறதுனால உங்களுக்கு வந்து நல்ல கொலஸ்ட்ரால் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்க வெயிட் லாஸ்ல இருந்தீங்கன்னா தாராளமா கன்சியூம் பண்ணலாம். இது வந்து நீங்க சுகர் ஆட் பண்ணாம எடுத்துக்கணும். சோ அதான் மெயின். வெயிட் மேனேஜ்மெண்ட் பண்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. அது வந்து உங்களுக்கு ஃபில்லிங்காவும் இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்டா கூட நீங்க எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி சுகர் ஆட் பண்ணிட்டு ஃபுல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். ஒன்னா நம்ம சேர்த்திருந்த தேங்காய் சுகர் இருக்கு பாருங்க, எல்லாமே ஒன்னா கலந்து வரணும். சோ அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சில பேருக்குலாம் இது பிடிக்காது அப்படியே சாப்பிடறதுக்கு, வேக வச்சு சாப்பிடறதுக்கு. சோ இந்த மாதிரி நீங்க செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிடிக்காத உங்க பசங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நாம இதுல சேர்த்திருக்க சுகரோட அளவு பாத்தீங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிருக்கோம். உங்களுக்கு கம்மியா ஆட் பண்ணா ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம குவாண்டிட்டி அதிகமா இருக்கனால நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிருக்கேன். கிழங்கு ரெசிபி பாத்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. முக்கியமா இந்த ரெசிபி குயிக் அண்ட் ஈஸியான மெத்தட்ல செஞ்சிடலாம். எஃபோர்ட் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. இதுக்காக எதுவுமே சேர்க்கணும்னு கூட அவசியம் கிடையாதுங்க. தேங்காய் துருவல் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டா போதுங்க. சுகர் வேணும்னா நீங்க ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன் பாத்தீங்கன்னா நம்ம தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிறதோட சுகர் ஆட் பண்ணா டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும்ல. சோ அதுக்காக தான் நம்ம சேர்த்திருக்கோம். நம்ம சேர்த்திருந்த எல்லாமே நம்ம வந்து ஒன்னா கலந்து வரணும். சோ அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் இதுல நம்ம உள்ள ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பத்தி பார்த்தோம் சொன்னா பிளட் சுகரை வந்து கண்ட்ரோல்ல வைக்குதுங்க. நமக்கு வந்து அடிக்கடி வரக்கூடிய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும். சுவாசிக்க கூட முடியாது. சோ இந்த மாதிரி நீங்க எடுத்துக்கும் போது பாத்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குதுங்க. இயற்கையாவே உங்களுக்கு இதுல ஆன்டி இன்ஃபிளமேட்டரி காம்பவுண்ட்ஸ் இருக்கு. சோ அதனால பாத்தீங்கன்னா ஜாயிண்ட் பெயினா இருக்கட்டும் இல்ல பாடி பெயினா இருக்கட்டும் இந்த மாதிரி இன்ஃபிளமேஷனை குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. அண்ட் ரொம்ப முக்கியமா நம்மளோட ஸ்கின்ல கொலஜன் ப்ரொடக்ஷன் இல்லாதனாலே நம்ம ஸ்கின் பாத்தீங்கன்னா ரொம்ப தளர்ந்து போயிடும், சுருக்கங்கள் வர ஆரம்பிச்சிடும், அப்புறம் க்ளோயிங்னஸ் இல்லாம போயிடும், ரொம்ப ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும். ஹேரை பத்தி பார்த்தோம் சொன்னா ஹேர் ரொம்ப திக்னஸ் இல்லாம போயிடும், முக்கியமா ரொம்ப வீக் ஆயிடும், ஷைனிங்கே இல்லாம போயிடுங்க. கொலஜன் ப்ரொடக்ஷன் குறைஞ்சனா இவ்வளவு ஒரு பாதிப்பா நம்ம ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் அப்படின்னு நீங்க யோசிக்கிற அளவுக்கு இந்த மாதிரி ஒரு ஹெல்த் இஷ்யூ வர ஆரம்பிச்சிடும். கிழங்கு நீங்க உங்க டயட்ல சேர்த்துக்கும் போது கொலஜன் ப்ரொடக்ஷனுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் ரொம்ப மெயினா உள்ளது கொலஜன் ப்ரொடக்ஷன் தாங்க. முக்கியமா நம்மளோட ஸ்கின்னுக்கு விட்டமின் சி அண்ட் மினரல்ஸ் வந்து ரொம்பவே இன்க்ளூட் பண்ணும் சாப்பாடுலனா அப்பதான் உங்களுக்கு வந்து உங்க ஸ்கின் நல்ல ஒரு நல்ல க்ளோயிங் ஸ்கின்.